துறைமுகங்களை கைப்பற்றுவதில் India China இடையே நீயா நானா போட்டி. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே மூலோபாய சூழ்ச்சி, உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் பொருளாதார விரிவாக்கம் ஆகியவற்றில் கடும் போட்டி நிலவுகிறது. இந்த போட்டி கடல் வழிகளை பிடிப்பதிலும், முக்கிய துறைமுகங்களை கைப்பற்றுவதிலும், முக்கிய கடல்வழி மையங்களை நிறுவுவதிலும் நீட்டித்து வருகிறது. இதனால் இரு நாடுகளும் தங்கள் செல்வாக்கை இந்தோ பசிபிக் நாடுகளில் உறுதிப்படுத்த முயற்சிக்கின்றன. இதன் மூலம் பிராந்திய புவிசார் அரசியலின் எதிர்கால பாதையை வடிவமைக்கவும் முயற்சிக்கின்றன. சமீபத்தில் மியான்மர் நாட்டின் முக்கிய துறைமுகமான சிட்வே துறைமுகத்தை India கையகப்படுத்தியது. இது இந்தியாவின் கடல்சார் ராஜதந்திரங்களில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. இது பிராந்திய இணைப்பு மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கான இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையாகவும் பார்க்கப்படுகிறது. மியான்மரின் ராக்கைன் மாகாணத்தில் கலடன் நதியில் அமைந்துள்ள சிட்வே துறைமுகம் இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் மிக முக்கிய கடல் வழியாகும். India இந்த துறைமுகத்தை கைப்பற்றியதன் மூலம் அது நம் நாட்டுக்கு ஒரு முக்கிய மூலோபாய சொத்தாக உருவெடுத்துள்ளது. சிட்வே துறைமுகம் இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசியாவிற்கும் இடையே மல்டி மாடல் இணைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்ட ஒரு முக்கிய முயற்சியாகும். இது 2008ஆம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் தென்கிழக்கு ஆசிய சந்தைகளுக்கு இடையே சரக்குகள் மற்றும் சரக்குகளின் இயக்கத்தை எளிதாக்கும் இந்த லட்சிய திட்டத்திற்கான நுழைவாயிலாக சிட்வே துறைமுகம் செயல்படுகிறது. சிட்வே துறைமுகத்தை India கையகப்படுத்தி இருப்பதன் முக்கிய நன்மை என்னவெனில், இது இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை நேரடியாக மியான்மர் வழியாக கடல்வழி வர்த்தக பாதைகளுடன் இணைக்கிறது. இதனால் வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் இந்தோ பசிபிக் நாடுகளுக்கு செல்லும் சரக்குகள் இனி வங்கதேசத்தை சுற்றி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. போக்குவரத்து செலவுகளையும் நேரத்தையும் பாதிக்கு பாதி குறைக்கிறது. இதன் மூலம் வடகிழக்கு பிராந்தியத்தில் ஒட்டுமொத்த போக்குவரத்து இணைப்பை மேம்படுத்துகிறது. மேலும் சிட்வே துறைமுகம் ஒரு ஆழ்கடல் துறைமுகம் என்பதால் 20,000 டன் வரையிலான சரக்குகளை சுமக்கும் கப்பல்களுக்கு இடமளிக்கிறது. இதனால் மிசோரம் மற்றும் திரிபுரா போன்ற இந்திய மாநிலங்களுக்கு மிக அதிக அளவிலான நன்மைகளை வழங்குகின்றன. இந்த மாநிலங்கள் கடல்சார் வர்த்தக வழிகளுக்கான பலனை நேரடியாக அடைகின்றன. இதனால் வடகிழக்கு மாநிலத்தில் உற்பத்தியாகும் காய்கனிகள், மூங்கில் பொருட்கள், ரப்பர் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவு போன்ற பொருட்கள் வெகு விரைவில் வெளிநாட்டு சந்தைகளை அடையும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இது வடகிழக்கு பிராந்தியத்தில் பொருளாதார வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை தூண்டுகிறது. தற்போது மியான்மரின் பலேத்வா நகரத்தையும் மிசோரத்தில் உள்ள சோரின்புரியையும் நேரடியாக இணைக்கும் திட்டத்தின் சாலை பணிகள் வெகு வேகமாக நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் முடிந்ததும் சிட்வே துறைமுகத்தின் முழு பயன்களையும் வடகிழக்கு மாநிலங்கள் அடையவுள்ளன. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள நாடுகளின் துறைமுகங்களின் இயக்க உரிமைகளை கைப்பற்றுவதில் China ஆக்ரோஷமாக செயல்படுகிறது. இந்நிலையில் India சீனாவுக்கு மிக அருகில் உள்ள மியான்மர் நாட்டின் துறைமுக சொத்தை தற்போது கைப்பற்றியுள்ளது உலகளாவிய கடல்சார் போட்டியில் ஒரு பெரிய சவாலாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவின் அண்டை நாடுகளை வளைக்கும் சீனாவின் தந்திர திட்டமான முத்துச்சரம் திட்டத்திற்கு இது ஒரு சவாலாக அமைந்துள்ளது. China தனது முத்துச்சரம் தந்திரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே சென்ற 2017ஆம் ஆண்டு இலங்கையின் ஹம்பந்தோட்டை துறைமுகத்தை கையகப்படுத்தியது. ஆரம்பத்தில் இது ஒரு இருதரப்பு வர்த்தக நன்மைக்கானது என தெரிவிக்கப்பட்டாலும் பின்னர் அது தனது ராணுவ கப்பல்கள் தங்கும் இடமாகவும் மாற்ற முயற்சித்ததால் இது இந்தியாவுக்கு மட்டுமல்லாமல் இலங்கைக்கும் இது ஒரு அச்சுறுத்தலாக கருதப்பட்டது. இது இந்திய பெருங்கடலில் சீன கடற்படை இருப்பதற்கான அச்சத்திற்கு வழிவகுத்தது. இதேபோல் பாகிஸ்தானில் உள்ள குவாட்டர் துறைமுகத்தில் China பல்வேறு வளர்ச்சிப் பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. இதை சாக்காக கொண்டு சீனாவின் நடமாட்டம் இந்தியாவின் மேற்கு கடற்பகுதிகளில் அதிகரித்து வருகிறது. இது ஒரு பொருளாதார மேம்பாட்டு திட்டமாக கூறப்பட்டாலும் குவாட்டர் துறைமுக கட்டுமானம் இப்போது சீனாவால் தனது ராணுவ நோக்கங்களுக்கும் பயன்படும் வகையில் கட்டி வருவது இந்த பிராந்திய நாடுகள் மத்தியில் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இதேபோல பங்களாதேஷ், மியான்மர் மற்றும் மாலத்தீவுகளில் உள்ள துறைமுகங்களில் சீனாவின் முதலீடுகள் அதிகம் உள்ளன. இவை அனைத்தும் இரட்டை நோக்கங்களாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் நோக்கம் மற்றும் அணுகுமுறைகள் சீனாவிடமிருந்து வேறுபட்டவை. குறிப்பாக ஈரான் உடனான சபகர் துறைமுக திட்டம், மியான்மரில் உள்ள சிட்வே துறைமுக திட்டம் இரு தரப்புக்கும் பல்வேறு வணிக தொடர்புகளை அதிகரிக்கும் திட்டம் மட்டுமே ஆகும். இதில் வேறு எந்த வஞ்சக நோக்கங்களும் இல்லை. இதன் மூலம் India வர்த்தக வழிகளை மேம்படுத்தவும், பிராந்திய கூட்டாண்மைகளை வலுப்படுத்தவும், மேலும் பொறுப்பான கடல்சார் நடிகராக தன்னை முன்னிறுத்தவும் முயற்சிக்கிறது. இந்த முயற்சிகள் அண்டை நாடுகளிடையே பொருளாதார வளர்ச்சி, இணைப்பு மற்றும் ஒத்துழைப்பை வளர்ப்பதன் மூலம் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு பங்களிக்கின்றன. ஆனால் சீனாவின் துறைமுக உக்திகள் பொருளாதார வளர்ச்சி என்ற போர்வையில் இந்திய பெருங்கடலில் ராணுவ தாக்கங்கள் பற்றிய கவலைகளை எழுப்புகின்றன. குறிப்பாக இந்து மகா சமுத்திர பகுதிகளில் China கடற்படை தளங்களை நிறுவுவதால் பிராந்திய ஸ்திரத்தன்மை சீர்குலைவதுடன் பதற்றங்களை அதிகரிக்க செய்கிறது. தற்போதுள்ள கடல்சார் சட்டம் ஒழுங்குக்கும் அது சவால்களை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் துறைமுகங்களை கையகப்படுத்துவதில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான போட்டி தீவிரமடைந்து வருவதால் இந்தோ பசிபிக் பகுதி சிக்கலான சவால்களையும் வாய்ப்புகளையும் எதிர்கொள்கிறது. வளர்ந்து வரும் புவிசார் அரசியல் உண்மைகளுக்கு மத்தியில் ஸ்திரத்தன்மை மற்றும் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கு இந்த பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் இந்தியாவின் அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான நோக்கங்களை பின்தொடர்வது அவசியம் என வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.